ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு அளவு சுடிதாரை டாப்பை வச்சு நம்ம லைனிங் ஃபஸ்ட்டு கட் பண்ண போகிறோம். அப்புறம் மெயின் ஃபேப்ரிக்கு. லைனிங்கில் ரெண்டு பார்ட்டு, இந்த சைடு க்ளோஸ்டு, அந்த சைடு ஓப்பனு. நான் நிற்கிற சைடு வந்து க்ளோஸ் சைடு. மேலே சரிசமமாக இல்லாதனால நான் சரிசமமாக பண்ணிக்கிறேன். அளவு ட்ரெஸ்ஸை வந்து நான் எல்லா இடத்துட்டையும் பின் பண்ணி வச்சுட்டேன். அதாவது கிளிப் மாதிரி போட்டு வச்சுட்டேன். உங்கள்கிட்ட பின் இருந்ததுன்னா பின் யூஸ் பண்ணிக்கிங்க. நெக்கு, ஷோல்ட்ரு, சைடு எல்லாமே நான் பின் பண்ணி வச்சுட்டேன். ரெடி அளவு எல்லாத்தையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி அளவுக்கு முன்னாடி ஒரு கால் இன்ச்சு, உங்கள் ஸ்டிச்சிங்கை பொறுத்து கால் இன்ச்சுலேருந்து அரை இன்ச்சு கொடுத்துக்கலாம். ஆம் கர்வு கிட்ட ஒரு மார்க்கு, சைடில் அந்த பெண்டு வளைவு இருக்கு இல்லையா, அதில் ஒரு மார்க்கு, ஓப்பனில் ஒரு மார்க்கு, எல்லாமே அப்படியே நீங்கள் பின் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீக்கிரம் கட் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அப்பப்போ அது மூவ் ஆகாது. இவங்க கீழே ஒரு இறக்கம் கேட்டதை நான் ஒரு ரெண்டு இன்ச்சு இறக்கம் கேட்டிருக்கனால நான் கொஞ்சம் லைனிங்கு கொஞ்சம் மேலாப்பில் நான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ரெடி அளவு எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கால் இன்ச்சு விட்டுருக்கிற இடத்துக்கிட்ட நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து முன்னாடி தானே நெக்கெல்லாம் முன்னாடி கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் முன்னாடி மார்க் பண்ணிடணும். அதே மாதிரி ஷோல்டருக்கு அந்த சைடு, ஆம் கவுக்கு ஒரு கால் இன்ச்சு, எல்லாத்தையும் லைட்டாக கவ் மாதிரி கொடுத்துட்டு ஒரு இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு நான் விட்டுருக்கேன். ஒன்றே கால் இன்ச்சு வந்து ஆம் கர்வு வந்து நான் குடஞ்சி கட் பண்ண போகிறேன். கீழே வந்து கரெக்டாக அந்த ஒன் இன்ச்சு கொடுத்துருக்கிற இடத்துக்கிட்டேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம பாயிண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு கீழே மார்க் பண்ணி ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான மெத்தடு. டாப்பு வந்து சுடிதார் டாப்பும் சரி பேண்ட்டும் சரி கட் பண்ணுறது ரொம்ப சுலபம். அது மாதிரி ஸ்டிச்சிங்கும் ரொம்ப சுலபம் தான். நான் ஃபஸ்ட்டு கட்டிங் மட்டும் போடுறேன், நீங்கள் அடுத்தடுத்தது நான் ஸ்டிச்சிங் போடுறேன். நான் ப்ளவுஸ் கொஞ்சம் ஸ்டிச் பண்ண வேண்டியது இருந்தப்போ அதையும் சேர்த்து நான் தச்சுட்டேன், நான் வீடியோ எடுக்க முடியல. அதனால் டாப்பு மட்டும் நான் வந்து இப்போ கட்டிங் போடுறேன். ரொம்ப சுலபம் தான். நம்ம எப்படி ப்ளவுஸ்க்கு வந்து வச்சு மார்க் பண்ணுறோமோ அதே மாதிரி இதுவும் ரெடி அளவெல்லாம் அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ராவாக ஸ்டிச்சிங்க்கு விட போகிறோம், அவ்வளோதான். நம்ம வந்து நெக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் ஒரே அளவு தான், அதனால் நானும் ஒரே அளவே கொடுத்துருக்கேன். கேன்வாஸ் போட்டு தான் நான் திருப்ப போகிறேன். இதை கட்டிங்க்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறு நிமிஷம் ஆகும். ஸ்டிச்சிங்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் அவ்வளோதான். மேக்ஸிமம் ஒரு முப்பது நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த கட்டிங்கும் ஸ்டிச்சிங்கும் முடிச்சிடலாம். நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே நான் பண்ணிட்டேன். இதை ஃபஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு நிறைய தடவை நான் பண்ணியிருக்கேன் சுடிதார்லாம். இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் எல்லா இடத்துக்கிட்டையும் பின் பண்ணிட்டு பண்ணுங்கள். நெக்குக்கிட்ட, சைடில் ஆம் கவுக்கிட்ட, சை கீழே எல்லாத்த இடத்துக்கிட்டையும் ஓப்பனுக்கு ஒரு நாச்சு, அந்த ஸ்டிச்சிங்க்கு ஒரு நாச்சு, சென்டர் நாச்சு, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. லைனிங் நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து சாரீலேருந்து நான் சுடிதார் டாப் தைக்க போகிறேன். ஏற்கனவே ஒரு சுடிதார் வந்து பிங்க் பர்பிள் கலரு, அது ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது பிங்க் க்ரீன் கலரு, இதுக்கு ஹைட்டு பார்த்தா கண் கொஞ்சம் இறக்கமாகவே இருந்துச்சு. சரி ஓகே, இது வந்து எந்த சைடு இருக்கோ அந்த சைடே நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நமக்கு தேவையான கிளாத்தை கட் பண்ணிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை கொடுத்துட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் அவங்க வேறு ஏதாவது ஸ்டிச் பண்ணாலும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். நம்ம வந்து கிளாத்தை வந்து சாரீ கிளாத்தெல்லாம் நிறையா அஞ்சு அஞ்சரை மீட்ரு கிட்ட இருக்கும் இல்லையா, அதனால் வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனால் முடிஞ்ச மட்டும் நமக்கு எவ்வளோ கிளாத் தேவையோ அவ்வளோ கிளாத் மட்டும் கட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் கிளாத்தை நம்ம மடித்து அவங்களுக்கு கொடுத்துர்லாம். நான் வந்து கரெக்டாக அந்த லைனிங் லைனிங்கை விட ஒரு டூ இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி பார்த்து நான் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அப்படியே லைனிங் எடுத்து மேலே போட்டு ட்ரேஸ் பண்ணி அப்படியே கட் பண்ணிட வேண்டியது தான். இதில் வந்து நெக்கு நம்ம ஷேப் கட் பண்ண போகிறதில்ல, ஏன்னா ஸ்டிச் பண்ணும்போது தான் நம்ம கட் பண்ண போகிறோம். நான் அடுத்தடுத்தது உங்களுக்கு ஸ்டிச்சிங் வீடியோவும் போடுறேன். இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பு புரிஞ்சுதுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் புரியலனா கூட நான் அடுத்த தடவை இன்னும் ஸ்லோவாக பொறுமையாக எப்படி அதை பின் பண்ணிவிட்டு நம்ம பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். சைடில் மட்டும் நான் கட் பண்ணிட்டேன். அப்படியே கட் பண்ணிவிட்டு நம்ம வேலையை முடிக்க வேண்டியது தான். ஸ்லீவும் நான் வந்து இதே கிளாத்தில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கிளாத் வந்து எடுத்து ஸ்லீவும் நான் கட் பண்ணிக்கிறேன். ஸ்லீவ் வந்து அவங்க கொடுத்ததை விட ஒரு இன்ச்சு வந்து ஹைட் அதிகமாக கேட்டிருக்காங்க. அதனால் நான் ஸ்லீவ் கிளாத்து அந்த ஒரு மாதிரி ஃப்ளவர்ஸ் மாதிரி இருந்துச்சு, அந்த சைடு வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதாவது ப்ளைனாக போட்டால் முன்னாடியும் ப்ளைனு லைட்டு போட்டாலும் நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிவிட்டு அந்த ஒரு மாதிரி லைட்டாக லைட்டு க்ரீன், மேலே டார்க் க்ரீனு, கீழே லைட் க்ரீனு, அதை எடுத்து நான் வந்து இது பண்ணிக்கிறேன். கீழே ஒரு ஒன் ஒரு இன்ச்சுக்கு மடித்து தைக்கிறதுக்கு விட்டுட்டு மீதியை வந்து நம்ம ஸ்டிச்சிங்க்கு கொடுக்க போகிறோம். இப்போ ஆம் கர்வ் எடுத்து கரெக்டாக எவ்வளோ நீளம் நமக்கு தேவைன்றதை பார்த்து மெஷர் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்க கிளாத்தை எடுத்து வச்சுக்க வேண்டியது தான். நான் வந்து ஒரு நாலு மீட்ரு வாங்கிட்டு வந்தேன். அவங்க லெஹங்கா கேட்டாங்க ஃபஸ்ட்டு, அதனால் நாலு மீட்ரு வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் இப்போ சுடிதார் தானே, மேலே ஒரு ரெண்டு மீட்ரு, சைடில் ஒரு கால் மீட்ரு, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதனால் ரெண்டரை மீட்டருக்குள்ளே நான் டாப் முடிச்சிட்டேன். ஸ்லீவில் அந்த சைடு ஆம் கர்வு ஹைட்டு எல்லாமே ரெடி அளவு குறிச்சிருக்கேன். மேலே ஒரு ஒரு இன்ச்சுக்கு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன், ஏன்னா அவங்க கொஞ்சம் ஹைட் கேட்டதுனால. இப்போது நம்ம ஆம் கர்வ் குடையிறதுக்கு ரெண்டே முக்கால் கொடுத்துருக்கேன். அப்புறம் ஆம் கர்வ் அந்த முடிகிற இடம் இருக்கு இல்லையா, அதையும் நான் கொடுத்துருக்கேன். இப்போது இதுக்கு வந்து நம்ம குடைய தேவையில்லை, ஏன்னா அவங்க ஷேப்பு வந்து நார்மல் இருந்தால் போதும். பர்ஃபெக்ட் ஷேப்பு வேணும்னா நம்ம ப்ளவுஸுக்கு பண்ணுற மாதிரியே ஃப்ரண்ட்டு குடஞ்சி பண்ணணும். ஆனால் அவங்க வந்து அது வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் எவ்வளோ தேவையோ அவ்வளோத்துக்கு எடுத்துகிட்டு மீதியை கட் பண்ணி விட்டுக்கிறேன். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ரொம்ப சிம்பிள். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்குள்ளே டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அடுத்தது ஸ்டிச்சிங் பண்ணுற மாதிரி இருந்தால் நான் வீடியோ போடுறேன். இதுதான் அவுட்புட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் ஃப்ரண்ட்டில் ஸ்டோன் வச்சுருக்கேன். நெக்கு ஃபினிஷ் பண்ணி சுடிதாரும் ஃபினிஷ் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது? Thanks for வாட்சிங். பாய்.